ஆட்டோநாமிக் டிஸ்ரிஃப்லெக்சியா A D என்பது T six நிலைக்கு மேல் அல்லது அதே நிலையில் பாதிப்பு உள்ளவர்களுக்கு வர வாய்ப்பு அதிகம். நிறைந்த சிறுநீர்ப்பை அல்லது மலச்சிக்கல் போன்ற தூண்டுதலுக்கு உடல் அதிகமாக எதிர்வினை காட்டும்போது நிகழ்கிறது. இதயத் துடிப்பு மற்றும் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும் தன்னியக்க அமைப்புகள் தூண்டப்பட்டு ஆபத்தான இரத்த அழுத்த உயர்வை ஏற்படுத்துகிறது. அறிகுறிகள்: கடும் தலைவலி, காயத்திற்கு மேல் அதிக வியர்வை, காயத்திற்கு கீழ் சிவப்பு நிறம் மற்றும் முடி நிமிர்தல், குளிர்ந்த கைகால், மங்கலான பார்வை, பக்கவாதம், மாரடைப்பு வர வாய்ப்பு அதிகம். இதனால் ஆட்டோநாமிக் டிஸ்ரிஃப்லெக்சியா மருத்துவ அவசரம் என கருதப்படுகிறது. முக்கிய காரணங்கள்: நிறைந்த சிறுநீர்ப்பை, அடைபட்ட குழாய், மலச்சிக்கல், சிறுநீர்ப்பை தொற்று, இறுக்கமான உடைகள், தோலில் அழுத்தம், அதிக சூடு அல்லது குளிர், உள்வளர்ந்த முடி, நகம் மற்றும் அழுத்த புண்கள் போன்றவையாகும். சிகிச்சை: நேராக உட்கார்ந்து இறுக்கமான உடைகளை தளர்த்தவும். சிறுநீர் அல்லது மலம் அடைப்பை சரி செய்ய வேண்டும். இரத்த அழுத்தம் அதிகமாக இருந்தால் உடனே மருத்துவரிடம் செல்லவும். ஏடிஐ தடுக்க இறுக்கமான உடைகளை தவிர்த்து சிறுநீர்ப்பை, குடல் அல்லது தோல் பிரச்சனைகளின் தடுப்பு, கண்டறிதல் மற்றும் சிகிச்சை பற்றி கற்றுக்கொள்ளவும்.